அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானிடம் தற்போது முறையிட்டிருக்கக்கூடிய ராஜ் டிவி இந்த ஒரு தகவல் குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் டவுன்லோட் பண்ணி போடக்கூடாது. சில வீடியோக்களுக்கு அதிகமான காப்பிரைட்ஸ் வர்றதும் நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ஆஃப் ஆகிறதும் அப்படின்னு யூடியூப்ல ஏகப்பட்ட விதிமுறைகள் அதிகமாகி இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால ராஜ் டிவி பார்த்தீங்கன்னா இனிமே சீமானுடைய வீடியோவை நம்ம லைவ்ல போடலாம், சீமானிடமிருந்து நேரடியாக காப்பிரைட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு அதிரடி முடிவு தான் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் யூடியூப்ல மட்டுமே வெளியிட்டிருந்த சீமானுடைய வீடியோக்கள் அனைத்தையுமே காப்பிரைட்ஸை வாங்கி தன்னுடைய தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு தான் தற்போது ராஜ் டிவி எடுத்திருக்காங்க. சன் டிவி, விஜய் டிவி அப்படின்னு மக்கள் அனைவருமே ட்ரெண்டிங்கான சேனல்களை பார்த்துட்டு இருக்கும்போது ராஜ் டிவியுடைய டிஆர்பியும் சரி, ராஜ் டிவியுடைய பிஸ்னஸும் சரி ரொம்பவே பின்தங்கி இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இந்த ஒரு பின்னடைவை சரி கட்டணும் அப்படின்னும் இன்னொரு பக்கம் பிற தொலைக்காட்சிகளுக்கு நிகராக நம்மளும் மாறணும் அப்படின்னா ட்ரெண்டான ஒரு சில விஷயங்களை பண்ணணும். அந்த வகையில தான் தற்போது தமிழ்நாட்டிலே ரொம்ப ட்ரெண்டிங்கான அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய சீமான் அவர்களை வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க ராஜ் டிவி. ஏற்கனவே Vijay TV, Sun TV, Kalaignar TV அப்படின்னு எல்லா தொலைக்காட்சிகள்லையுமே அரசியல் செய்திகள் அதிகமாக ஓட்டுறதையும் விஜய் டிவி பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதியை வச்சு சிறப்பு விருந்தினராக அழைச்சி தன்னோட டிஆர்பியும் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி அரசியல் இருக்கக்கூடிய ஒரு நபரை சிறப்பு விருந்தினராக அழைச்சும் தன்னுடைய டிஆர்பி ஏற்றலாம் அப்படின்றத வெளிப்படுத்தி இருந்தது விஜய் டிவி தான். இந்த ஒரு விஷயத்தை தான் தற்போது ராஜ் டிவியும் பண்ண போறாங்க. சீமானுடைய செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு பெரும்பாலான மக்கள் ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சீமான் பேசிய முழு வீடியோவை விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷம் தான் யூடியூப் சேனல்கள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் குறிப்பா செய்தி ஊடகங்கள்லாம் சீமான் யாரையாவது திட்டினா மட்டும்தான் அந்த ஒரு வீடியோவை வெளியிடுறாங்க. இதனால சீமான் பேசக்கூடிய பல அரசியல் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி மறைக்கப்படுற செய்திகளுக்காகவும் இன்னொரு பக்கம் இன்னமும் தொலைக்காட்சிகளை மட்டுமே செய்திகளை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு 30% பாமர மக்களுக்காகவும் ராஜ் டிவி எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவுனால பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஆதாயம் கிடைக்கும். மீதம் இருக்கக்கூடிய இந்த 30% சீமானவர்களால் கவர் பண்ண முடியும் அப்படின்னும் போது நிச்சயமாக இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய சாதகமான விஷயமாகவே பார்க்கப்படுது. இதை வச்சு பார்க்குறப்போ இனிமே ராஜ் டிவி சீமானுக்கு சாதகமாகவும் சீமானுக்கு என்று ஒரு தொலைக்காட்சி இருந்தால் எப்படி செயல்படுவாங்களோ அந்த போக்கில் தான் செயல்பட போறாங்க அப்படின்றது தெரிய வருது. செய்தி தொலைக்காட்சிகளில் சீமானுடைய செய்திகள் வருது அப்படின்னாலே பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா ராஜ் டிவிக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ற நோக்கத்துல தான் ராஜ் டிவி இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இந்த மாதிரி எல்லா தொலைக்காட்சிகளும் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா சீமானுக்கு எந்த அளவுக்கு ஆளுமை பெருகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.